இறைவா நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் திருப்பதி வாக்கு. புரட்டாசி ஐப்பசி மாதத்தில் முன்னோர்கள் வழிபாடு ரகசியங்கள். வணக்கம் அடியவர்களே, வாக்கின் உள் செல்லும் முன்னர் வாக்கு சுருக்கத்தை ஒரு வரை பட வடிவில் இங்கு அளித்துள்ளோம். இவ்படத்தை நன்கு புரிந்து வாக்கின் உள் செல்ல நன்று. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அக்டோபர் முப்பத்தொன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் திருமலை திருப்பதி. ஆதி ஈசனின் பொற்கமலத்தை பணிந்து செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே நலன்கள் என்னுடைய பக்தர்களுக்கும் கூட நலன்களாகவே யான் சொல்லியதை நிச்சயம் முறையாக பயன்படுத்தி வந்தாலே போதுமானதப்பா. கர்ம வினைகள் சேராதப்பா. கன்னி திங்கள் புரட்டாசி மாதம் முன்னோர்களுக்கு கூட அனைவருமே துடிப்பார்கள். காக்கும் விஷ்ணுவை காண காண முன்னோர்களின் ஆன்மாக்கள் எல்லாம் இவைதன் துகள்களாக அணுக்களாக அணுவில் உள்ள துகள்கள் அவையெல்லாம் நிச்சயம் யான் சொல்லிவிட்டேன். இவ்வாறு பரிபூரணமாகவே அவைதன் ஆன்மாக்கள் அப்பனை நல்முறையாக முன்னோர்களை இழுத்து அப்பனை அதாவது பின் நிச்சயமாய் சொல்லிவிட்டேன் நவராத்திரி. இதனால் ஆசீர்வாதங்கள் அப்பனே. நவராத்திரி இதிலிருந்து சில ஆன்மாக்கள் நம்தனுக்கு நன்மையே எவை என்று அறிய அறிய சந்தோஷப்படும். ஆனால் இங்கேயே இருந்து விடலாம் என்று பந்த பாசங்களில் நுழைந்து நுழைந்து ஆனாலும் உடம்பில்லை. ஆனாலும் ஆன்மாக்கள் அறியாமல் கூட இதனால் வலம் வந்து வலம் வந்து இதனால் இதனால்தான் இப்பொழுது ஐப்பசி ஐம்புலன்களையும் கூட அடக்கி நிச்சயமாய் புண்ணிய நதிகளில் நீராட நிச்சயம் அதாவது ஆன்மாக்கள் அதாவது துகள்களாக இருக்கின்றதே அவையெல்லாம் அப்படியே அடித்துச் செல்லுமப்பா. இன்னும் அவ் ஆன்மாக்களுக்கு மோட்சம் கிடைத்துவிடும் என்பேன் அப்பனே. அதனால்தான் என் நதிகளான தாமிரபரணி, காவேரி தன்னில் நிச்சயம் இன்னும் பல புண்ணிய நதிகள் இருக்கின்றன. அதனால் ஆங்காங்கே நிச்சயம் இருப்பவர்கள் பின் நீராட உடம்பில் ஒட்டிக்கொள்ளும் துகள்கள் நிச்சயம் அடித்துச் செல்லும் என்பேன் அப்பனே. அதனால்தான் அழகாக காவிரி என்ற நதியை கூட எப்படி எல்லாம் மனிதர்கள் பயன்பட வேண்டும் என்றெல்லாம் யான் உருவாக்கினேன். ஆனால் கலியுகத்தில் அனைத்தும் பொய்யாக்கிக் கொண்டிருக்கின்றான் மனிதன். தெரிந்து கொள்ளுங்கள். அனைத்தும் செய்து வந்தால்தான் வாக்குகளும் கூட.
இவ்வாறு நீங்கள் செய்து வந்தால்தான் வாக்குகளும் கூட செப்பினாலும் பரிபூரணமாக நடக்குமே. அப்படி இல்லை என்றால் யான் சொன்னாலும் உங்களுக்கு புரியாதப்பா. கலியுகத்தில் தெரியாமலே இறைவனை வணங்குகின்றான். என்ன பிரயோஜனம் அப்பனே? இதனால் இவ் ஐப்பசி திங்களில் மாதத்தில் நிச்சயமாய் ஐம்புலன்களையும் பசியோடு பின் இருத்தல், அதாவது பசியோடு இருத்தல் என்றால் நலமாகவே பல புண்ணிய நதிகளில் நீராட நீராட ஏற்கனவே யான் சொல்லிட்டேன், அனைத்து துகள்களும் கூட உடம்பில் அவையெல்லாம் அடித்துச் செல்லும். இதனால் ஒவ்வொருவரும் முன் ஜென்மத்தில் இறந்துள்ளார்களே, அவர்களெல்லாம் ஒவ்வொரு அருமையான இறக்கும் பொழுது ஒவ்வொரு நினைப்பும் கூட, பல ஆசைகளும் கூட, நிறைவேறாத ஆசைகள் கூட. இதனால் அவ் ஆசைகள் எல்லாம் மனிதன் அப்பனே ஐம்புலன்கள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறவில்லையோ அங்கெல்லாம் நுழைந்து அதற்கும் கூட அப்பனே வேலை வைத்துவிடும். மீண்டும் மனிதன் கர்மத்தில் அப்பனே நுழைந்து விடுவான். அப்பனே சாதாரணமில்லை மனிதனின் வாழ்க்கை. நல்முறையாகவே அடக்கி இவ்வாறு நிச்சயம் பின் புண்ணிய நதிகளில் நீராடினால் நிச்சயம் அவைதன் அப்படியே அடித்துச் செல்லுமப்பா. மோட்சமும் கிடைக்கும் அப்பனே சொல்லிவிட்டேன். மனிதன் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றான். அவை இவை அவை செய்தால் இவை நடக்கும் என்றெல்லாம் ஒன்றுமே நடக்காதப்பா. நிச்சயம் உண்மையை தெரிந்து கொள்ளாமல் எதைச் செய்தாலும் ஒன்றுமே நடக்காதப்பா. அதனால் தான் இறைவனை நோக்கி, அதாவது இறைவன் மீதே சந்தேகங்கள், சித்தர்கள் மீதே சந்தேகங்கள், அவை செய்ய இவை செய்ய என்றெல்லாம் உலகத்தில் வந்துவிட்டீர்கள். நன்முறையாகவே இறைவனை வணங்கினாலே போதுமானதப்பா. மாற்றங்கள் நிகழுமப்பா. நிச்சயம் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், தெரியாமல் இறைவனை வணங்கினாலும் எதையும் கொடுக்க மாட்டானப்பா. அப்பனே தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் நினைக்கின்றீர்களே, பின் பணங்கள் வேண்டும், குழந்தைகள் அவசியம் நன்றாக இருக்க வேண்டும், தாய் தந்தையர் நன்றாக இருக்க வேண்டும், நோய்கள் வரக்கூடாது என்றெல்லாம். நிச்சயம் யான் சொல்லியதை கேட்டாலே போதுமானது அப்பா. இறைவன் ஒருவனே. நிச்சயம் கடைசியில் காட்டுவோம். நல்முறைகளாகவே ஆசிகளப்பா. ஆசிகள்.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.